வழக்கமாக இந்த கேப்டனுக்கு பவர் மட்டும் தான் கொடுப்பாங்க. இங்கே சொகுசு பங்களாவே கொடுத்துருக்காங்களே, இதோடு சேர்த்து இன்னும் என்னென்ன வரப்போகுதுன்னு தெரியலையே.
ஒன்னொன்னா பார்ப்போம்.
அங்கே ஒரு வீடு சாதாரணமாக இருக்குது. வீட்டோட தலைக்கு ஒரு பங்களா, சூப்பர் டீலக்ஸ். இது ஹாலிடேஸ்க்கு வந்த மாதிரியே இருக்குது. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலையே.
என்ன பண்ண போறானோ? அப்படி ஐயனாரே குலதெய்வமே, உன் பிள்ளைய கூடயே இருந்து காப்பாத்துப்பா.
தங்கத்தில் இழைச்ச மாதிரி இருக்கே, எல்லாமே மின்னுதே. இந்த சின்ன வயசில் ஒரு கதைலாம் கேட்டிருப்போங்க, தொட்டதெல்லாம் பொண்ணாகணும், அந்த மாதிரி இருக்குது இந்த வீடு. வாவ் வாவ், இங்கே பாருங்களேன், பாம்பு தங்கத்தில் மின்னுது.
பாபு ஸ்னேக் பாபு.
இந்த வீடு நிறைய ஆச்சரியப்படுத்துது, நிறைய கேள்வி எழுப்புது. இந்த வீடு என்னமோ பண்ண போகுது, பார்க்க பார்க்க தான் புரியும், போக போக தான் தெரியும்.
போக போக தெரியும், இந்த பூவின் வாசம் புரியும்.
என்னடி இது?
இவர் பார்க்கறதுக்கு சின்ன வயசுல எனக்கு ஒரு அண்ணனை தெரியும், முன்சாமி அண்ணன். அவரை மாதிரியே இருக்காரு.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
அங்கே ஒரு அக்கா இருக்காங்களே, இந்த அக்காவுக்கு என்ன பேர் வைக்கிறது தெரியலையே.
என்னென்ன பேர் வைக்க சொன்ன?
குப்பை சுப்பை முனியன்னு வைக்க சொன்னீங்க, அந்த பேர் நல்லா இல்லையா?
நீங்களே பேர் வைக்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஆமா, காதல் நுழையிற மாதிரி ஒரு பேர் சொல்லு சொன்னாங்க, நான் குச்சின்னு வச்சுட்டேன்.
ஏன் கடப்பாரின்னு சொல்ல வேண்டியதுதானே?
அது காதல் நுழையாதே.
கன்ஃபெஷன் ரூம்ல நடக்கிறலாம் கேட்க போற இவங்க வந்து மேரி அக்கா.
எப்படி
நல்லா இருக்கு?
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
அட நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்போது நம்ம
நல்லா இருக்கும்போது எதுக்கு யோசிச்சுக்கிட்டு?
கன்ஃபெஷன் ரூம் நடக்கிறதுலாம் இந்த அக்கா தான் ஒட்டு கேட்க போறாங்கன்னு நினைக்கிறேன். உள்ள உள்ள போய் ரூம் பார்த்துட்டு வந்துருவோம். கண்டஸ்டன்ட்லாம் உண்மையை சொல்லக்கூடிய ரூம்.
மர்க்கா சொல்லு.
கண்டஸ்டன்ட்லாம் உண்மையை சொல்லக்கூடிய ரூம்.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
கண்டஸ்டன்ட்லாம் உண்மையை சொல்லக்கூடிய ரூம்.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
வழக்கமாக கன்ஃபெஷன் ரூம்ல தனியாக இருப்பாங்க, துணைக்கு ரெண்டு பேர் இருக்காங்க. ரெண்டு பேர் மட்டும் நிறைய பேர் இருக்காங்க.
கேட்ட பார்த்தாலே பயமா இருக்கே.
சீட்டுக்கு ரெக்க முளைச்சிருக்கு, பிரமாதமாக இருக்கே.
எப்படி ராஜா பகவத் மாதிரி இருக்கா? நான் காட்டுற ஓட்டத்தை இப்படி உட்காரலாம், இப்படி உட்காரலாம், அப்புறம் இன்னும் கொஞ்சம் கால் வலிச்சா இப்படி உட்காரலாம்.
இந்த வீட்டோட அமைப்பு மாறி இருக்கிறது வெறும் அழகுக்காக மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற ஒவ்வொரு ஏரியாவும் ஒவ்வொரு கதை சொல்லுது. அது இங்கே உள்ளே வரப்போகிறவங்ககிட்ட வந்து எதெல்லாம் வெளியே கொண்டு வர போகுதுன்னு தெரியல.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளியே விட மாட்டேங்கிறானையா.
ம் யோ, காலையில இருந்து இதே தான் சொல்லிட்டு இருக்க, பாம்ப வெளியடியா பாப்போம்.
பார்ப்போம். நம்ம கண்டஸ்டன்ட்லாம் வந்து இந்த வீட்டை என்னவா மாற்ற போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் இந்த வீடு ஆட்டத்துக்கு ரெடி.
Let the games begin!
நாகபதினியா நாகப்பதினியா, இந்த இரண்டு ஜாதியில் எந்த ஜாதி முரட்டு ஜாதி என்று பார்த்து விடுவோம். தொடங்கட்டும் போட்டி.
முதல் கண்டஸ்டன்ட்டை கூப்பிடலாமா? முதல் கண்டஸ்டன்ட்டை கூப்பிடலாமா? பிக் பாஸ் சீசன் நைனோட முதல் கண்டஸ்டன்ட்டை கூப்பிடலாமா? முதல் கண்டஸ்டன்ட்டை கூப்பிடலாமா? முதல் கண்டஸ்டன்ட்டை கூப்பிடலாமா? பிக் பாஸ் சீசன் நைனோட முதல் கண்டஸ்டன்ட்டை கூப்பிடலாமா?
சொன்னப்பல சொன்னப்பல ஓவரா ரீட் அடிக்கிற குடு.
இவரை டாக்டர்னு சொல்லுவாங்க. வாங்க சார், டாக்டர் சார் வாங்க.
என்ன என்ன எழவி அது?
பிக் பாஸ் சீசன் நைனோட முதல் கண்டஸ்டன்ட், முதல்ல உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
Thank you sir.
உங்களை சந்திச்சதுல மகிழ்ச்சி.
Thank you so much sir.
Dress பிரமாதமா இருக்கு.
Thank you sir.
Sir ரொம்ப போடாது சார், எனக்கு கூச்சமா இருக்கு.
உங்களோட நேர்மை நல்லா இருக்கு. ஆனால் கவலைப்படலன்னு சொல்லிட்டு திரும்பி திரும்பி அதை ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுறோம்ல, நம்ம டயர்ட் ஆகிடுவோம். தேவையில்லாத அதில் எனர்ஜி வேஸ்ட் பண்ணாதீங்க.
தெளிவான ஒரு தீர்ப்பு, நல்ல ஊழல்வாதி சாட்டை அடிக்கிற மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காரு.
அடுத்து ஒருத்தர் வர கூப்பிட்டுலாமா? உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். தெரியுமா யாருன்னு? இப்போ உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும்னு சொன்னேன். தெரியும்னு சொல்ல வேண்டியதானே? தெரியுமா யாரு?
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
வாங்க சார். இன்னைக்கு நம்மளோட பிரவீன் காந்தி சார் இருக்கிறாரு. ஸோ ஒரு பெரிய கிளாப் பண்ணுவோம் அவருக்கு.
Very good sir. பின்ன என்ன,
நீங்கள் தான் உங்களோட படம், நீங்கள் ஹீரோ நடிச்சிருந்தீங்க. அப்படியே ஒரு எட்டு துள்ளல் படத்தில் எட்டு ஒரு உங்களோட எட்டு போர்ஷன் இருக்குன்னு நினைக்கிறேன்.
துள்ளல் படத்தில்
அதுக்கு அப்போ பார்த்த மாதிரி அப்படியே இருக்கீங்க சார் சத்தியமாகவே.
அப்படியா? தேங்க்யூமா.
நான் ஒரே ஒரு டயலாக் மட்டும் சொல்லிடுறேன் சார்.
சார் அதுக்கு முன்னாடி அந்த டயலாக் மனசில் வச்சு மனசில் வச்சுக்கோங்க சார்.
டயலாக் சார்
அங்கே போய் ஒரு நிமிஷம் நில்லுங்க சார் நீங்கள் ப்ளீஸ். இதில் நீங்கள் எதை தேர்ந்தெடுக்க போகிறீங்களோ அதை வச்சு உங்களுடைய ஆட்டம் ஆரம்பிக்குது சார். எந்த தேர்ந்தெடுக்கிறீங்க பா யோசிச்சு முடிவெடுங்க சார். நீங்கள் ஓகே, எடுத்துருங்க சார் கையில்.
ஒன்றும் இல்லை சார், இதுதான் சார்.
அவ்வளோதான் சார்.
இனி நான் போற பாதை சிங்கப்பாதை.
இனிமேல் ஒவ்வொரு ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒன்று இருக்குது நம்ம எல்லாருக்கும்.
எனக்கும் இருக்கும், எனக்கும் இருக்கும்.
என்ன அம்புட்டு பேரும் கிருன்னு இருக்காங்க, நம்மகிட்ட பெருசா எதிர்பார்க்கறாங்களோ? சமாளிப்போம்.
முன்னாடி வேறு யாராவது பாலிடிக்ஸ் பண்ணாங்கன்னா உங்களுக்கு எப்படி? இப்போ நீங்கள் விளையாட போகிறீங்க, ரெண்டு மூணு பேர் செட்டு சேர்ந்துக்கிறாங்க, இல்லை ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுறாங்கன்னா எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க நீங்கள்?
ஆமாம் சார்.
அதை எப்படி எடுத்துப்பீங்க நீங்கள் அதை?
கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் இருந்தால் எந்த பாலிடிக்ஸாக இருந்தாலும் நம்ம ஜெயிச்சிடலாம்.
All the best.
Thanks.
Welcome.
Court ஒரு கேம்னு ஒன்று வர வந்தால் நான் செம்ம வெறியாக விளையாடுவேன். அந்த முகத்தை பார்த்தே அவங்க நிறைய பேர் பயந்துருக்காங்க.
அப்போ
பார்த்தாலே தெரிகிறது.
ம் தெரிகிறதா?
அந்த வீட்டுக்குள்ளே போனோடனே உங்களுடைய ஆட்டம் நீங்கள் எதை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதை வச்சு தான் நிர்ணயிக்கப்படுது. ஸோ நீங்கள் சூஸ் பண்ணுங்கள்.
பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க. நான் கொஞ்சம் ரகடான ஆள்.
சாரி மேம், பேர் மறந்துட்டேன்.
கெமி சார்.
கெமி, சூப்பராக விளையாடுங்க. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். எந்த பாலிடிக்ஸ்னாலும் அடித்து உடச்சு நொறுக்குங்க.
கண்டிப்பாக Thank you.
Okay, all the best. Please.
நீ பாப்பா, நான் வர்றேன்.
என்னடா சாணிகிரி வச்சிட்டியா?
இந்த மாதிரி சேலஞ்சு சபதம்லாம் விட்டு போறப்ப இப்படி லூஸ் பஸ்ல போனா பயப்படுவாங்க.
இந்த பிக் பாஸோட இந்த ஃபேமோ இல்லை இந்த இடமோ உங்களுக்கு எதை எந்த வகையில் உதவி பண்ணும் நீங்கள் நம்புறீங்க?
ஏதாவது ஒரு வகையில் நாலு டைரக்டர் கண்ணில் என்னை கொண்டு போய் காட்டிடாதா அப்படிங்கிற ஒரு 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 ஆசையில் தான் நான் இங்கே வந்திருக்கேன்.
வெற்றியுடன் திரும்புகிறேன்.
உனக்கு முன்னால தெரியும் வருவியா வரமாட்டியான்னு.
இல்லை, நீங்கள் உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை தேர்ந்தெடுங்க. அதுதான் உங்களுடைய முதல் ஆட்டத்தின் ஆரம்பம்.
வேண்டாம் ஏட்டையா, ஓவரா ரிஸ்க் எடுத்துட்டு இருக்கீங்க.
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
ஓகே, அடுத்த கண்டஸ்டன்ட் வாங்க. உங்களுக்கு ஏதாவது கேட்டுக்கணுமா, ஏதாவது தெரிஞ்சுக்கணுமா?
இல்லை சார்.
உள்ள டஃப்பாக இருக்கும், பரவாயில்லையா?
என்னால் முடியும் சார்.
பெரிய வீரர்கள்லாம் நாங்கள் உள்ளே அனுப்பியிருக்கோம்.
என்ன இப்படி நடக்குது? காக்கா வலிப்பா?
ஏன் காக்கா வலிப்பு இல்லப்பா, பயத்துல நடக்குதுப்பா.
நீங்க பயந்து நான் பார்த்ததே இல்லையே.
அதெல்லாம் நிறைய பயப்படுவேன். வெளியே தெரியாம சாமர்த்தியமா என்ன பண்ணாலும் உங்களுக்கு தெரியல.
எல்லாரும் சண்டைக்கு ரெடியாக இருக்காங்க.
சார், நானும் ரெடியாக இருக்கேன்.
நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா? சண்டை போட ரெடியாக இருக்கீங்களா?
ஆமாம் சார்.
தைரியமாக இருக்கீங்களா?
தைரியமாக இருக்கேன் சார்.
அந்த தைரியத்தோட நேராக போங்க. All the best. Okay, வாழ்க, நல்லா இருக்கும்.
you so much.
இப்ப கடைசியில subscriber yoga.
Subscriber yoga.
Left காலை தூக்கு.
லெஃப்ட் காலை தூக்கணுமா?
அப்படியே ரைட் காலை சேர்த்து தூக்கு.
ரைட் எப்படி தூக்குறது?
தூக்கணும். அதான் சப்ஸ்கிரைபர் யோகா.
ரொம்ப கஷ்டமா இருக்கு, கஷ்டமா இருக்கு.
அப்ப சப்ஸ்கிரைப் பண்ணு.